வணக்கம். P K N செய்திகளை வழங்குவதற்காக நான் தமிழ்கவி. சென்னை திருவொற்றியூர் கார்கில் நகரில் திருவொற்றியூர் மண்டல குழு தலைவர் தி.மு தனியரசு மழைக்காலம் வருவதற்கு முன்பாக குளம் அமைக்கும் பணியை விரைவாக முடிக்க உத்தரவு பிறப்பித்துள்ளார். திருவொற்றியூர் ஏழாவது வட்டம் கார்கில் நகரில் சுமார் ரூபாய் பத்து கோடி மதிப்பில் குளம் அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. அதனை திருவொற்றியூர் மண்டல குழு தலைவர் தி.மு தனியரசு நேரில் சென்று பார்வையிட்டார். அப்பொழுது அங்கிருந்த அதிகாரிகளிடம் வடகிழக்கு பருவமழை வருவதற்கு முன்பாக துரிதமாக குளம் அமைக்கும் பணியை முடிக்க வேண்டும். மேலும் அந்த பகுதி தாழ்வான பகுதி என்பதால் குளத்தை தூர்வாரி பணியை முடிக்க வேண்டும் எனவும் அதிகாரியிடம் கூறினார். உடன் ஜோனல் ஆபீசர் விஜயபாபு, உதவி பொறியாளர் மஞ்சுளா மற்றும் ஏழாவது வட்டக்கழக செயலாளர் த. கார்த்திகேயன், கார்கில் நகர் ஊர் தலைவர் பெஞ்சமின் ராஜாஜி நகர் துணைத் தலைவர் கதிரவன் ஆகியோர் இருந்தனர்.
ஒரு ரெண்டு மூணு மாசத்துல மழை வந்துடும். மழை வந்து தண்ணி இங்க தேங்கணும். தண்ணி தேங்கலைன்னா ஊருக்குள்ள தண்ணி போயிடும். ஞாபகம் வச்சுக்கோ.
எங்க ஸ்கீமு அதுக்கு தாங்க கொண்டு வந்திருக்குது. மழைக்கு தான் இந்த ஸ்கீமை கொண்டு வந்திருக்குது.